ஹலோ வணக்கம். நான் உங்கள் அன்பு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிருந்தோங்க. அங்கே இந்த ஆவாரம் பூவை பார்த்ததுமே அச்சோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இதை ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இந்த ஆவாரம் பூ அப்படின்னாவே உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆவாரம் அப்படின்னாவே ஆரோக்கியம் அப்படின்னு தாங்க அர்த்தம். இது பெரும்பாலும் வெயில் காலங்களில் அதிகமான இடங்களில் வளரும்னு சொல்லி சொல்லலாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறம், காலி நிலம், அந்த ரோட்டு சைடில் தாங்க இந்த மாதிரி செடி வளருதுன்னு சொல்லலாங்க. இது வந்து மணல் கலந்த ஒரு மண் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மணலில் தான் இது வளரும். இதுக்கு பெரும்பாலும் தண்ணீர் எதுவும் தேவையே கிடையாதுங்க. இயற்கையே நமக்கு இயற்கை தாயே கொடுத்த ஒரு வரம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. ஆவாரம் பூ பெரும்பாலும் உடலில் இருக்க சூட்டை தணிக்க பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவாக இருக்குன்னு சொல்லுவாங்களே. ஏ அவள் பாடி அவள் ஸ்கின்னு பாடி இவ்வளோ க்ளோவாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணானே தெரியலடி, நமக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல சொல்லி நம்ம கேட்போமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டிப்ஸ் தாங்க இந்த ஆவாரம் பூ நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாங்க. நம்ம குளியல் பவுடராக யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி சமயத்தில் இந்த பூவை நிழல்லே காய வச்சு குளியல் பவுடர் அரைக்கும் போது இதை பயன்படுத்தினா நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த ஆவாரம் இலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியில் வெளிப்புற தோற்றத்துக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லலாம். அது எதுக்கு அப்படின்னா, எங்கள் அம்மாச்சி ஊர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சீயக்காய் அரைக்கும் போது இந்த ஆவாரம் இலையும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நிழல்லையே உலர்த்தி காய வச்சு சீயாக்காய் அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க தலைக்கு. நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பச்சையாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆவாரம் இலை, மருதாணி இலை கொஞ்சம், ப்ளஸ் செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி இலை, இது எல்லாமே கொஞ்சம் அப்படியே அந்த கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அரைச்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா குளிச்சிருக்கேன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணணும், உங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேங்க, இது எல்லாமே ஒரு ஒரு நாட்டு மருந்து மாதிரி தாங்க. பட் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவாங்க, இது குடி, இதை டீயாக குடிக்கலாம், அது குடிக்கலாம், இது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறது அப்படின்னா எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் சேஃப்டி ஃபஸ்ட்டுன்னு தாங்க சொல்லுவேன். நீங்கள் எதை ட்ரை பண்ணாலுமே ஹேருக்கு அப்ளை பண்ணாலும் முதல்ல உங்களுக்கு அலர்ஜி இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு தாங்க நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே ஏற்றுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.